ஒருத்தர் முன்னாடி என்னை பார்த்தவர் சொன்னார், தம்பி நீங்கள் அப்போ நீங்கள் சொல்லிகிட்டே இருப்பீங்க, எல்லாமே நீங்கள் சொன்னத மாதிரியே நடந்துடுச்சு அப்படின்னார். நான் சொன்னேன், ஐயா சொன்னபடி நடக்கும்னு கடவுள் சொல்லியிருக்கிறார். சில பேர் என்னென்னு சொல்கிறாங்கன்னா, கடவுள் சொன்னால் நடக்கும்ன்றாங்க. ஆமாம், கடவுள் சொன்னால் நடக்கும். ஆனால் கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கும் அந்த வல்லமையை தான் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இது எங்கே பிரதர் இருக்குது அப்படின்றாங்க. மார்க் 11:23 இயேசு சொல்கிறார், இது யார்ட்டையாவது போய் கேளுங்க, கடவுள் சொன்னபடி ஆகுமான்னு கேளுங்க, ஆமாம்பாங்க எல்லாருமே. ஆனால் யார்ட்டையாவது கேளுங்க, நீங்கள் சொன்னால் ஆகுமான்னு கேளுங்க, அது எப்படிங்க நம்ம சொன்னால் எப்படி ஆகும்? அப்போ இப்போ மக்கள் இப்போ என்ன பிரச்சனையில் இருக்கிறாங்க? அறியாமையில் உட்காந்துருக்காங்க. இயேசு என்ன சொல்லி கொடுத்தாரு? கடவுள் சொன்னால் ஆகும்னா சொல்லி கொடுத்தாரு. எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால், கடவுள் சொன்னபடி ஆகும் என்று சொல்லவில்லை, அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னார். அவன் சொன்னபடியே ஆகும். அப்ப இதுதான் ஆவிக்குரிய அறிவு. அது எப்படிங்க நான் சொன்னா எப்படிங்க ஆகும்? இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையே நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசின வார்த்தைக்கும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்கு. உங்கள் வார்த்தையை மாற்றினால் உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். வாயில பேசுறது பூரா தரித்திரம், இயலாம இதே பேசுறது. ஆனால் பைபிள் என்ன சொல்லுது? நீ மாற்றணுமா, இருக்கிறத பேசாத, என்ன வரணுமோ அதை பேசு அப்படின்றார். If you want change your life, எப்படி சொல்லித்தரார் பாருங்க. பலவீனன் எவனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. சார், பலவீனமா இருக்கிறேன், பலவீனன் தானே சொல்லணும். பலவீனமா இருக்கிறவன் பலவீனமா இருக்கிறேன்னு சொன்னா இன்னும் பலவீனமாக தான் ஆவான். அப்போ பலவீனன் வந்து எப்படி சொல்லணுன்றாரு? பலவான். ஏன் நான் சொல்லணும்? ஏன்னா நீ சொன்னபடி ஆகும்.